யுத்தத்தை நிறுத்துமாறு இப்போது ஈரான் கேட்டிருக்கின்றது. ஈரான் வெளிவிவகார அமைச்சர் பாகிஸ்தானுக்கு சென்றிருந்தார், பிறகு இப்போது இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார். இந்த சீனாவும் சொல்லியிருக்கின்றது, இது வந்து மிகவும் மனவருத்தம் தக்க விடயம் இந்தியா மேற்கொண்ட இந்த தாக்குதல் சொல்லி. அமெரிக்காவின் வெளிவிவகார அமைச்சர் மார்கோ ரூபியோவும் பேசியிருக்கின்றார். ஆனால் போன முறை 2019ஆம் ஆண்டு ட்ரம்ப் பதவியில் இருக்கின்ற போது இந்தியா பாலகோட் மீது பகுதியில் தாக்குதல் நடத்திய போது அமெரிக்கா கடுமையான அழுத்தங்களை பிரயோகித்து அதை நிறுத்தியது. ஆனால் இப்போது அமெரிக்கா அவ்வாறு அழுத்தங்களை பிரயோகிக்கிற அளவிற்கு நிலையில் இல்லை. ஏனென்றால் அமெரிக்கா பல களமுனைகளில் அமெரிக்கா சிக்கி போயிருக்கின்றது. எனவேதான் இப்ப இந்தியா இந்த களமுனையை யாரும் நீங்கள் பார்க்கலாம். இந்த தாக்குதலுக்கு முன்னர் இந்தியாவின் பாகிஸ்தான் பதட்டம் தொடர்பாக மேற்குலக ஊடகங்கள் அது அதிக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. இது தொடர்பாக அமெரிக்காவின் செய்தி தொடர்பாளரிடம் ஒரு கேள்வி கேட்டபோது அவர் கூறியிருந்தார் என்னென்றால், இப்போது இது முக்கியமானதாக எங்களுக்கு படவில்லை என்னென்றால் மிகப்பெரிய பிரச்சனைகள் அங்காலே ஓடிக்கொண்டிருக்கிறது. உக்ரைன் போராக இருக்கலாம், பாலஸ்தீன இஸ்ரேல் போராக இருக்கலாம், ஹூதிஸ் மீதான தாக்குதலாக இருக்கலாம், வரி தொடர்பான பிரச்சனைகள் வந்து ஏராளமான. அப்ப இதே அவங்க ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டார்கள். ஆனால் இப்போ இந்த தாக்குதல் இப்போது மேலே வந்திருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்தியாவின் சூப்பர் பவர் என்ற ஒரு கனவு இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் இந்தியா தன்னையும் ஒரு வீட்டோ அதிகாரம் உள்ள நாடாக சேர்க்க வேண்டும் என்று கூறுகிறார். இப்போது இந்த காஷ்மீர் தாக்குதல், இந்தியா மேற்கொண்ட இந்த தாக்குதல் எல்லாம் அந்த கனவை தவிடுபொடியாக்கி இருக்கின்றது. இப்ப யாரோ இதை பிளான் பண்ணுகிறார்கள். இந்தியாவின் சூப்பர் பவர் கனவை தகர்ப்பதற்கான ஒரு வலிந்து இழுக்கப்பட்ட களமுனையாகத்தான் நீங்கள் இதனை பார்க்கலாம்.